அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் பகுபத உறுப்பிலக்கணம் தமிழில், அதாவது 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புல கண்டிப்பாக பகுபத உறுப்பிலக்கணம் இல்லாமல் தமிழ் கொஸ்டின் இருக்காது. ஃபஸ்ட்டு. செகண்டு, நம்ம வந்து இந்த TNPSC group exam எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக என்ன இருக்குங்க, இந்த பகுபத உறுப்பிலக்கணம் சம்மந்தமான 2 அல்லது 3 கொஸ்டின்கள் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பகுபத உறுப்பிலக்கணத்தை எப்படி ஈஸியாக பிரிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கிளாஸ் என்னன்னு சொன்னேன், பகுபத உறுப்பிலக்கணம். ஓகேங்களா? இந்த பகுபத உறுப்பிலக்கணத்தில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு பாருங்கள். எதை எதை பிரிக்கணும், ஒரு வார்த்தையை கொடுத்தா நம்ம எப்படி பிரிப்போம்? ஃபஸ்ட்டு பகுதி. ஓகேங்களா? அடுத்தது விகுதி. ஒரு வார்த்தையை ரெண்டாக பிரிக்கிறோன்னா கண்டிப்பாக பகுதி இருக்கும், விகுதி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது மூன்றாக பிரிக்கிறோன்னா பகுதி இருக்கும், விகுதி இருக்கும், இடைநிலை. ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டது என்னது? இடைநிலை. ஓகேங்களா? 1, 2, 3. அடுத்தது பகுதி, விகுதி, இடைநிலை. நான்காவதாக சந்தி வரும். எதுக்கு அடுத்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் சந்தி வரும். அடுத்து 5 வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரியை. இப்படி தான் நம்ம பேசிக்காக பிரிப்போம். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், ஈஸியாக பிரிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் விகாரம், ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக தெரிஞ்சு வந்ததுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அவ்வளோதான் பகுபத உறுப்பிலக்கணம். இப்போ 9வது வகுப்பில் நமக்கு கொடுத்துருக்காங்க வளர்ப்பாய் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தையை கொடுத்து பிரிச்சிருக்காங்க. அதை பிரித்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பகுதி தான் நமக்கு வரும். இப்போ பகுதியை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையுடைய வேர் சொல், இந்த வார்த்தையுடைய வேர் சொல், இந்த வார்த்தை எதுலேருந்து உருவானது? வளர்ன்ற வார்த்தையிலேருந்து தான் உருவாகுது. வளர்ப்பாய், வளர்க்கிறான், வளர்ப்பான், வளர்ந்தான். ஸோ இந்த வளர்ன்ற வார்த்தையில் இவ்வளோ வார்த்தைகள் உருவாகுது. அப்போ அதுதான் வேர் சொல் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் என்னன்னு சொல்கிறோம், வேர் சொல். அப்போ அந்த வேர் சொல் தான் பகுதி. ஓகேங்களா? நம்ம பிரிச்சிட்டோம். அடுத்தது என்ன இருக்குது? மெய்யெழுத்து. அந்த மெய்யெழுத்தை அப்படியே எழுதிக்கலாம். அடுத்தது இந்த பா நல்லா உச்சரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு சவுண்டு கேட்கும், பா. அப்போ கடைசியாக ஆ வருது. அப்போ இப்பு கூட்டல் ஆ. இந்த மெய்யெழுத்தை தனியாக எழுதிக்கோங்க. அடுத்தது இது உயிரெழுத்து, இந்த மெய்யெழுத்து ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம உறுப்பு பிரித்து எழுதிட்டோம். அடுத்தது உறுப்பு என்ன உறுப்பு அப்படின்னு எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு வர்றது என்னது? பகுதி. அப்போ லாஸ்ட் வர்றது என்னது? விகுதி. பிரிச்சாச்சுங்களா? அடுத்தது ரெண்டாவது என்ன வரும்? 4 வருதுன்னா நம்ம சாரியை யூஸ் பண்ணக்கூடாது. 5 வரும்போது மட்டும்தான் நீங்கள் சாரியை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ பகுதி, விகுதி, இடைநிலை. இடைநிலைக்கு அடுத்து என்னது? சந்தி. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். ஈஸியாக பிரிச்சுட்டோங்களா? இப்போ இதில் இந்த இடைநிலைன்னு பார்க்குறீங்களா, இந்த இடைநிலைன்ற இதில் வரக்கூடிய அந்த எழுத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம். அதாவது நிகழ்கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வளர்ப்பாய், அதாவது வளர்ப்பாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் இவங்க வளர்ப்பாங்க. அப்போ இப்புன்றது என்னது? எதிர்கால இடைநிலை. புரியுதுங்களா? இப்புன்றது என்னது? எதிர்கால இடைநிலை. இதுவே வந்து இத்து இந்து இங்கே வருது அப்படின்னா இது வந்து இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. அதாவது வளர்ந்தாய் அப்படின்னா வளர்ந்துட்டாங்க, அப்போ அது இறந்துருச்சு. ஓகேங்களா? முடிஞ்சு போனது. அடுத்தது வளர்கின்றான், அப்போனா வளர்கின்றாய் அப்படின்னா என்னது? நிகழ்காலம் நடந்துட்டுருக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி கிரு, கின்று, ஆணின்று இந்த உறுப்புகளை நம்ம பிரிக்கும் பொழுது வருது அப்படின்னா அது வந்து என்னதுங்க? நிகழ்கால இடைநிலை. ஓகேங்களா? புரியுதா? அப்போ இடைநிலையை பொறுத்த வரைக்கும் இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம். இறந்த கால இடைநிலை அப்படின்னா இத்து இந்து. இத்து இந்து என்னன்னு சொல்லுவோம்? இறந்த கால இடைநிலை. இப்பு இவ்வு என்னன்னு சொல்லுவோம்? எதிர்கால இடைநிலை. கிரு கின்று ஆணின்று. கிரு கின்று ஆணின்று. ஓகேங்களா? ஸோ இதை என்னன்னு சொல்லுவோம்? நிகழ்கால இடைநிலை. இதெல்லாம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான். ஓகேங்களா? அடுத்தது சந்தி. அடுத்தது விகுதி. விகுதி பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ. ஆ வந்து என்னது? பெயரெச்ச விகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஈ இல்லைன்னா உ வந்தால் வினையெச்ச விகுதி. வினையெச்ச விகுதி. அதுவே வந்து இலக்கண குறிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண் செய்த அப்படின்னு வந்தால் அது பெயரெச்சம், செய்து அப்படின்னு வந்தால் வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விகுதியை பொறுத்த வரைக்கும் அதிகமான டைப் இருக்குது. ஒவ்வொன்றையும் நம்ம பிரிக்கும் பொழுது அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுவே அல்லுன்னு முடிஞ்சால் இல்லை தள்ளுன்னு முடியுது அப்படின்னா அது தொழிற்பெயர் விகுதி. ஓகேங்களா? ஸோ இப்போ ஓரளவு உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் புரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம்.
உணர்ந்த, என்னதுங்க? உணர்ந்த. ஓகேங்களா? இப்போ உணர்ந்த எப்படி பிரிக்கலாம்? ஃபஸ்ட்டு பகுதி வரணும். பகுதின்னா எப்படி இருக்கணும்? கட்டளை சொல் இல்லைன்னா வேர் சொல்னு சொன்னால் இதில் வேர் சொல் எது? உணர். ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்தது இந்து. இந்து வந்து எப்போவுமே எப்படி இருக்கும்? இத்தா தான் இருக்கும். ஸோ அது அப்போ இத்து போட்டு இந்து ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. அடுத்து தாவை பிரித்தா தா, அப்போனா இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ தா. அப்போ மீதி இருக்கிறது ஆ, அவ்வளோதான். இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வர்றது என்னது? பகுதி. கடைசி வர்றது என்னது? விகுதி. விகுதியில் என்ன விகுதி? ஆண் அப்படின்னு சொன்னால் பெயரெச்ச விகுதி. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது என்னது? இடைநிலை. இடைநிலையில் இந்து வந்ததுனால இத்து இந்த ஆனது விகாரம். அப்போ இந்து என்னது? விகாரம். ஓகேங்களா? அடுத்தது சந்தி. அவ்வளோதாங்க. இப்படி தான் ஈஸியாக பிரிக்கணும். ஸோ இப்போ விகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் புக்கில். படித்தான், இதில் ஆண் முடிஞ்சால் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அன் ஆண் முடிஞ்சா. பாடுகிறாள், ஆள் முடிஞ்சா பெண்பால் வினைமுற்று விகுதி. அல் ஆள். பெற்றார், ஆர் வந்தா பலர்பால் வினைமுற்று விகுதி. அர் ஆர். நீந்தியது, தூணு முடிஞ்சா ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி. ஓடின, ஆ வந்திருக்கு, அப்போ பலவின்பால் வினைமுற்று விகுதி. ஆ ஆ. சிரிக்கிறேன், ஏன் வந்தால் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. உண்டோம், ஓம் வந்திருக்கு, தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. செய்தாய், ஆய் வந்திருக்கு, முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. ஐ ஆய் இ. பாரீர், ஈர் வந்திருக்கு, முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. அழகிய, பேசும். இப்போ இந்த ஆ வந்திருக்கு, உம் வந்திருக்கு, இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பெயரெச்ச விகுதி. வந்து தேடி, ஊ வந்திருக்கு, ஈ வந்திருக்கு, அப்போ வினையெச்ச விகுதி. கா வந்தால் வியங்கோல் வினைமுற்று விகுதி. கா இய இயர். சப்போஸ் வளர்கன்னு சொல்கிறோம், வாழ்க வாழிய வாழியர் அப்படின்னு வந்தது அப்படின்னா அதெல்லாம் என்னதுங்க? வியங்கோல் வினைமுற்று விகுதி. தல் முளைத்தல், தல் தொழிற்பெயர் விகுதி. ஓகேங்களா? தொழிற்பெயர் விகுதியில் எது எதெல்லாம் வரும்? தல் வரும், அல் வரும், ஐ வரும், கை வரும், சி வரும், பூ வரும். அவ்வளோதாங்க. ஸோ இதுதாங்க பகுபத உறுப்பிலக்கணம். உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். புரியலன்னா இன்னொரு தடவை இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்னா. Thank you to all.